கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 12ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மீகா 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உன் பகைவர் கையினின்றும் ஆண்டவர் உன்னை மீட்டருள்வார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உன்னுடைய பகைவர் கையினின்று உன்னை ஆண்டவர் மீட்டருள்வார் என்றால் நாம் நினைக்கலாம், நமக்கு யாரும் பகைவர் இல்லையே என்று. ஒவ்வொரு நாளும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நபர்கள், நாம் சந்திக்கும் நபர்கள் மட்டுமல்ல, நம்முடைய சிந்தையில் ஓடுகிற பல காரியங்கள் நமக்கு பகைவராக எழக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு நபரை சந்தித்து நாம் ஒரு காரியத்தை பேசுகிறோம். செல்போன் மூலமாக நிறைய செய்திகளை ஊடகங்கள் வழியாக நாம் பார்க்கிறோம். சோசியல் மீடியா மூலமாக பல நண்பர்களுடைய கேளிக்கையான மெசேஜஸ், வீடியோ சேட் என்று பல காரியங்கள் நம்முடைய எண்ண ஓட்டத்திலே ஓடிக்கொண்டே இருக்கிறது, நம்முடைய உள்ளத்திலே ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு 100 காரியங்களை ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். நாம் அதன் வழியாக என்ன செய்கிறோம், அதை அப்படியே நம்ம போய் ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு வர்றோம். இந்த 100 காரியத்தில் ஒரு காரியம் நம்மை தொந்தரவு செய்ய ஆரம்பித்து விட்டால், நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தோமே, அந்த வீடியோ போல நாம் ஏன் ஒரு முயற்சி செய்யக்கூடாது என்று சாத்தானானவன் ஒரு சிறிய தூண்டுதலை நமக்குள் உண்டாக்குவான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு பகைவர் உண்டாவதற்கு அடிப்படை காரணமே நாம் தான். நம்முடைய ஒவ்வொரு முயற்சிகளிலும் கட்டுப்பாடு இருக்க வேண்டும். எடுக்கும் ஒவ்வொரு செயல்களிலும் கவனம் இருக்க வேண்டும், நிதானம் இருக்க வேண்டும். அப்படி நிதானம் இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் அதை செய்வது, யார் எதை அனுப்பினாலும் அதை பார்ப்பது என்று எல்லா காரியத்திலும் நிதானம் இல்லாமல் நாம் ஓடிக்கொண்டிருந்தால் நாமே சில பகைவர்களை உருவாக்க தொடங்குவோம். அது தொடக்க காலத்திலே அது நமக்கு தெரியாது. அந்த பகைவர்கள் தொடக்க காலத்திலே நமக்கு நண்பர்களைப் போல் இருப்பார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல நாமே அதற்கு அடிமையாகி அந்த அடிமைத்தனம் நமக்கு பகையாக நிற்கும். பிறகு அந்த பகைவரின் கைகளில் நாம் மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிப்போம்.
கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களை, இன்றும் கூட இது போன்ற ஏதோ ஒரு பெரிய சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இயேசு மகாராஜா உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். உங்கள் பகைவரிடமிருந்து நான் உங்களை மீட்டுக் கொள்ளுவேன். ஆமென். எப்பேற்பட்ட பகைவரிடமும் நீங்கள் சிக்கிக் கொண்டிருந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இன்று நீங்கள் செய்த பாவங்களை, நீங்கள் செய்த அத்துமீறல்களை அவருடைய பாதத்திலே நீங்கள் அமர்ந்து வாயார் அறிக்கையிட்டு நீங்கள் மன்னிப்பு வேண்டுங்கள். உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் மன்னிப்பு வேண்டும் பொழுது கடவுள் உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிப்பார், அத்துமீறல்களை மன்னிப்பார். அவருடைய தூய இரத்தத்தினாலே உங்களை கழுவி உங்கள் பகைவரிடமிருந்து கடவுள் அற்புத விடுதலையை இன்று கொடுப்பார். அவர்கள் நீங்கள் தேடியும் காணாமல் போவார்கள். ஆமென். இந்த ஒரு நம்பிக்கையோடு இந்த நாளை நீங்கள் தொடங்குங்கள். கடவுளுடைய கரம் எப்பொழுதும் என்னோடு இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு நீங்கள் தைரியமாக உங்கள் வேலையை செய்ய தொடங்குங்கள். எல்லா பகைவர் எதிரிடமிருந்தும் கடவுள் இன்று உங்களுக்கு ஒரு அற்புத விடுதலையை கொடுத்து விட்டார் என்று நம்புங்கள். அதன்படியாகவே இன்று விடுதலை பெறுவீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக எப்பா எங்கள் எல்லா எதிரிகள் பகைவரிடமிருந்தும் இன்று எங்களுக்கு விடுதலை கொடுத்த இயேசு மகாராஜாவுக்கே நாங்கள் கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு சிறப்பான விடுதலையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நம்புவோம். அதன்படியாகவே உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். God bless you.